Hi guys, welcome to live stream. இன்றைக்கி நம்ம லைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னா, என்னம்மா பார்க்க போகிறோம் வாங்க. நீதான் இதான் நம்மளோட வண்டி, பார்த்துங்க. யாரோ ஒருத்தவங்களோட தான். டூர் மோடு போமா? இது எப்போ? இது என்ன கைஸ்? இது வேற ஒரு தொல்லை கைஸ்.
Just found Indian.
இந்த ஆப்பில் உள்ள தொல்லையே இந்த ஆடு தான். இப்போ நான் பேசுகிறது கேட்குதான்னு முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள். ரவி வந்திருக்கா அவனுங்க?
என்னது?
லைவு
எதுவும் வரல.
லைவு வரலையா? என்ன சொல்கிற? என்ன காட்டுது அப்புறம்? ஆ,
என்னடா?
லைவ் வரலையா?
வரல.
போய் பாரு. ஏன் இதில் எந்த இதில் இருக்குது மெயிலில்?
எங்க இருக்கு?
ம், இந்த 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 இல்லை ராகவி.
உங்களுக்கு லைக் பண்ணிட்டாங்க. யாரோ ஒருத்தவனை பார்க்குறாங்க நந்தனை.